இந்த வீரநடைன்னு ஒரு படம் நானும் நடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காலகட்டம் எனக்கு என் படங்கள்லாம் சரியா ஓடல, எனக்கும் படங்களே இல்லை, அது ஒரு படம் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ அன்னைக்குன்னு பார்த்து சாயந்தரம் ஒரு டைரக்டர் என்கிட்ட கதை சொல்ல வரேன்னு சொல்லிக்கிறாரு. அப்போ நான் இவர்கிட்ட ரொம்ப பந்தா பண்ணிக்கிறேன் அண்ணன் கிட்ட, நம்ம தம்பி சீமான் தான் டைரக்டர், சீமான் கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருங்க, நான் சாயந்தரம் என்னை பார்க்கறதுக்கு ஒரு டைரக்டர் வர்றாரு, கதை கேட்கணும் கதை கேட்கணும்னு சும்மா, அதாவது நம்மளுக்கு படமே இல்லாத நேரத்தில் ஒரு ஆள் வந்திருக்கிறார் அப்படின்ட்டு. கவுண்டமணி நான் சத்யராஜ் எப்படி இருந்தாலும் அந்த கதையை நீங்க வேண்டான்னு சொல்ல போறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு வேற எவனும் வரல. நீங்க எப்படி இருந்தாலும் கதவை சாத்தி தாள் போட்டுட்டு தான் அந்த கதையை கேட்க போறீங்க. ஏன்னா அவன் எந்திரிச்சு போயிட்டான்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வேற படம் இல்லை. அதனால எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்ணணும்னு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சிரிச்சிட்டே இருக்கல. அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னாரு. வர முடியாது போப்பா அப்படின்னாரு. சார் ஷார்ட் ரெடி சார். வர முடியாதியா, இருக்கிறது ஒரே படம், இதையும் நடிச்சு தீர்த்தோம்னா அடுத்து நாங்க எங்க போறது? நாங்க நிறுத்தி நிதானமா தான் ஷாட்டுக்கு வருவோம், அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது.